இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போற கதை அனைவரும் கட்டாயம் பார்க்க வேண்டிய மிகவும் பயனுள்ள தேவையான கதை. இந்த கதையை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த கதைக்கு நான் கேரண்டி. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு அழகான பெண் பார்க்கறதுக்கு தேவதை மாதிரி இருக்கிறாங்க. ஒரு விமானத்தில் ஏறினாங்க. ஏறி தனது சீட்டை தேடினாங்க. அங்க போய் பார்த்தா அவங்க சீட்டுக்கு அடுத்த சீட்ல ரெண்டு கையும் இழந்த ஒருத்தர் உட்கார்ந்திருக்காரு. இவங்களுக்கு அவரை பார்த்ததும் ஒரு மாதிரியா அருவருப்பா இருந்துச்சு. இந்த ஆள் பக்கத்துல நாம எப்படி உட்கார்றது அப்படின்னு யோசிச்சு விமான பணிப்பெண்ணை கூப்பிட்டு, எனக்கு வேற இடத்துல சீட்டு அரேஞ்ச் பண்ணுங்க என்று கேட்டாங்க. அதுக்கு விமான பணிப்பெண், ஏன் என்னாச்சு உங்க சீட்டுக்கு என்று கேட்டதற்கு, எனக்கு அவர் பக்கத்துல உட்கார்ந்துட்டு வர அருவருப்பா இருக்கு அதான் அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னாங்க. விமான பணிப்பெண்ணுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. பார்க்க இவ்வளோ டீசெண்டாக இருக்காங்க, ஆனால் இவ்வளோ நாகரிகம் இல்லாமல் பேசுகிறாங்களேன்னு சங்கடப்பட்டாலும் ஏதும் பண்ண முடியாதே, அவங்க பணியாச்சே, வேற வழி, இருங்க மேடம் நான் பார்க்குறேன் என்று சொல்லிவிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. எங்கேயும் சீட் காலி இல்லை. அந்த பெண்கிட்ட திரும்பவும், மேடம் எந்த சீட்டும் காலி இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் கேப்டன் கிட்ட போய் பேசிட்டு உங்களுக்கு வேற ஏதாவது மாற்று ஏற்பாடு செய்ய முடியுமான்னு பார்க்குறேன், அதுவரை பொறுத்துருங்க ப்ளீஸ் என்று சொல்லிவிட்டு கேப்டன் ரூமுக்கு போனாங்க. கொஞ்ச நேரத்தில் திரும்பி வந்து, மேடம் நீங்கள் எடுத்திருக்கிற டிக்கெட் எக்கனாமிக் கிளாஸ், அதனால எக்கனாமிக் கிளாஸில் உங்களுக்கு ஒதுக்கிறதுக்கு வேற சீட் இல்லை, முதல் வகுப்பு பிரிவில் மட்டும்தான் ஒரு சீட் காலியாக இருக்கு. ஆனாலும் நீங்கள் எங்களோட மதிப்பு வாய்ந்த பிரயாணி, உங்களோட கோரிக்கையும் பரிசீலிக்காம இருக்க முடியாதே. எங்கள் பயண வரலாற்றிலேயே முதல் முறையாக ஒரு எக்கனாமிக் கிளாஸ் பயணி ஒருத்தருக்கு முதல் வகுப்பு சீட்டை ஒதுக்க போறோம், கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு சொன்னதும் அந்த பெண்மணிக்கு சந்தோஷம் தாங்கல. விமான பணிப்பெண்ணின் பதிலுக்கு கூட காத்திருக்காம முதல் வகுப்புக்கு போக தயாரானாங்க. ஆனா அங்க நடந்ததே வேற. விமான பணிப்பெண் நேரா அந்த இரண்டு கைகளையும் இழந்தவர்கிட்ட போய், சார் தயவு செய்து மன்னிச்சிடுங்க, உங்க லக்கேஜ் எல்லாம் நான் எடுத்துட்டு வரேன், நீங்க முதல் வகுப்புக்கு வாங்க சார், உங்க பக்கத்துல இவங்களை போல ஒருத்தரை உட்கார வைக்க எங்களுக்கு மனம் இல்லை அப்படின்னு பணிவா சொன்னதும் விமானத்தில் இருந்த எல்லாரும் கைகளை தட்டி ஆரவாரம் செய்து அந்த முடிவை மகிழ்ச்சியோடு வரவேற்றாங்க. அந்த அழகான பெண்ணுக்கு ரொம்ப அவமானமா போச்சு. சங்கடத்தோட நெளிஞ்சுக்கிட்டே நின்னாங்க. அப்போ அந்த கைகளை இழந்த அந்த நபர் எழுந்து, நான் ஒரு ரிட்டையர்டு மிலிட்ரி மேன், கார்கில் போரில் என்னோட இரண்டு கைகளையும் இழந்துட்டேன். முதல் முறையா இந்த பெண் சொன்னதை கேட்டதும் இவங்கள மாதிரி ஆட்களுக்காகவா நாம அவ்வளோ கஷ்டப்பட்டு போரில் ஈடுபட்டோம்னு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. ஆனா இப்போ நீங்க எல்லாரும் கைத்தட்டி ஆரவாரம் செய்யறதை கேட்டதும் மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. உங்களை போன்ற இவ்வளோ நல்ல குடிமக்களுக்காக நான் கைகளை இழந்ததற்காக சந்தோஷப்படுகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே முதல் வகுப்பை நோக்கி மெதுவா நடக்க ஆரம்பிச்சார். அந்த பெண்மணியோ அவமானத்தின் உச்சத்தில் இருந்தாங்க. யாரையும் பார்க்கும் தைரியமின்றி தலையை குனிஞ்சு உட்கார்ந்துகிட்டாங்க. அழகு என்பது நாம பார்க்குற வெளித்தோற்றத்தில் இல்லை, அது மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். அது நம்ம நடத்தையில் தான் வெளிப்படும். அதை உணர்ந்து நடந்துக்க முயற்சி செய்வோம். நாம் எந்த ஒருவரையும் நம்மளுக்கு மேலேயும் நினைக்க வேண்டாம், நம்மளுக்கு கீழேயும் நினைக்க வேண்டாம். யார் எப்படி இருந்தாலும் அவங்கள நமக்கு சமமாக நினைச்சாலே போதும். சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.